புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
தமிழ் சினிமாவின் மாபெரும் இயக்குனர் தான் பாரதிராஜா அவர்கள். அவருடைய மகன்தான் நடிகர் மனோஜ் அவர்கள். நடிகர் மனோஜ் அவர்களை கிட்டத்தட்ட அனைவருக்குமே தெரியும். இவரும் ஏகப்பட்ட படங்கள்ல ஹீரோவாகவும் குணச்சித்திர வேடங்கள்லையும் நடித்திருக்கிறார். இப்படிப்பட்ட மனோஜ் அவர்கள் தன்னுடைய நாற்பத்தி எட்டாவது வயதிலேயே திடீரென்று காலமாகி இருப்பது தான் ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களையும் சோகத்தில் ஆழ்த்தி இருக்கின்றது. நாற்பத்தி எட்டு வயதிலேயே இவருக்கு அப்படி என்னதான் நடந்தது, திடீரென காலமாக காரணம் என்ன, அவருக்கு அப்படி என்னதான் பிரச்சனை அப்படின்ட்டு மனோஜ் அவர்களுடைய மறைவு பற்றி இதுவரை வெளிவராத பல அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் தெல்ல தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரியும். அதுக்கு முன்னாடி நடிகர் மனோஜ் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பிரபல நடிகராக பிரபல இயக்குனராக வலம் வந்திருக்க வேண்டியவர் தான் நடிகர் மனோஜ் அவர்கள். தன்னுடைய அப்பாவை வைத்து மனோஜ் அவர்கள் டைரக்ட் செய்திருந்தது அனைவராலும் கூர்ந்து கவனிக்கப்பட்டாலும் தேசம் போற்று மிகப்பெரிய டைரக்டர் ஆகிவிட வேண்டும் என்பதே மனோஜ் அவர்களுடைய உச்சபட்ச ஆசையாக இருந்திருக்கின்றது. அதற்கான முயற்சிகளையும் இறங்கியிருந்தார். அதற்குள்ளாரவே தன்னுடைய மூச்சை நிறுத்தி கொண்டார் மனோஜ் அவர்கள். பிரபலமான இயக்குனராக வந்திருக்க வேண்டியவர். அவருடைய மூச்சு முழுவதுமே சினிமாவாகவே சினிமாவுக்காகவே இருந்தது. தாஜ்மஹால் படத்தில் நடித்தபோது ஏராளமான நெகட்டிவ் விமர்சனங்களை மனோஜ் அவர்கள் சந்தித்திருந்தார். அதே சமயம் ஈச்சி எலுமிச்சி என்ற பாடலில் அவரது பிரத்யேக அந்த குரல் பலருடைய மனதிலும் பதிந்து போனது. கடல் பூக்கள், வருஷமெல்லாம் வசந்தம், அல்லி அர்ஜுனா, ஈரநிலம், சமுத்திரம், அன்னக்கொடி போன்ற பல படங்கள்ல நடித்திருந்தாலும் பெரிய அளவுக்கு முன்னுக்கு வர முடியலை என்றுதான் சொல்ல வேண்டும். எத்தனையோ நடிகர் நடிகைகளை அறிமுகப்படுத்திய இயக்குனர் இமயத்துக்கு தன்னுடைய மகனையே பெரிய நடிகராக கொண்டு வர முடியவில்லையே என்ற விமர்சனங்கள் இன்று வரை இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. சினிமா துறையில மனோஜ் அவர்களுக்கு அஜித் அவர்கள் நெருங்கிய நண்பர் என்றால் விஜய் அண்டை வீட்டுக்காரர் போல இருந்தாலும் யார் மூலமும் மனோஜ் அவர்களுக்கு எந்த பெரிய உதவியும் கிடைத்ததாக தெரியல. இப்படியாப்பட்ட நடிகர் மனோஜ் அவர்களுக்கு என்னதான் நடந்தது, ஏன் திடீரென்று காலமானார் அப்படின்றது தான் பலருக்கும் புரியாத புதிராக இருக்கின்றது. அப்படி மனோஜ் அவர்களுக்கு என்னதான் நடந்தது என்று பார்க்கும்போது நாற்பத்தெட்டு வயதாகக்கூடிய மனோஜ் பாரதி அவர்களுக்கு இரண்டு சிறுநீரகங்களும் செயலிழந்த நிலையில மாரடைப்பும் ஏற்பட்டிருக்கின்றது. இதனால இதய பிரச்சனையை சரி செய்து விடலாம் என்று சென்னை அப்போலோ மருத்துவமனையில் சில தினங்களுக்கு முன்பு இதய அறுவை சிகிச்சை முடிந்திருக்கின்றது. இப்படியாக கடந்த ஆறு நாட்களாக, அதாவது ஆறு நாட்களுக்கு முன்பு தான், அதாவது அறுவை சிகிச்சை நடந்த பிறகு டிஸ்சார்ஜ் ஆகி வீடு திரும்பியிருக்கின்றார் மனோஜ் அவர்கள். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில சிறுநீரகம் செயலிழந்ததாலும் அறுவை சிகிச்சைக்கு உடல் ஒத்துழைக்காததாலையும் சென்னை சேத்பட்டில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டில் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணி அளவில் காலமாகியிருந்தார். மனோஜ் அவர்களுடைய மறைவு ஒட்டுமொத்த ரசிகர்களையும் மிக பெரும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கின்றது. இவருடைய மறைவிற்கு இன்னும் சில வெளிவராத காரணங்களும் அடங்கியிருக்கின்றது. மனோஜ் அவர்கள் ஒரு அதாவது திரையுலகில் நடிகராக அறிமுகமாவதற்கு முன்பே இயக்குநராக பணியாற்றி, உதவி இயக்குநராக பணியாற்றி இருக்கின்றார். தியேட்டர் ஆர்டிஸ்ட் பயிற்சி பெற்ற பின்னர் தான் தன்னுடைய தந்தை பாரதி ராஜா அவர்களுடைய இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளியான தாஜ்மஹால் படத்துல ஹீரோவாக அறிமுகமானார். இந்த திரைப்படம் வெளியாகி சில கலவையான விமர்சனங்களை, நல்லா இருந்தது, நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி, இவரெல்லாம் ஹீரோவா அப்படின்னுட்டு பல விமர்சனங்களை பெற்றது. இருந்தாலும் இந்த படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் அனைத்துமே சூப்பர் ஹிட் வெற்றி பெற்றது. பாரதி ராஜா அவர்களுடைய மகன் மனோஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது காலமாகி இருக்கின்றார். இதற்கு முன்னாடி மனோஜ் அவர்கள் ஹீரோவாக நடித்து கொண்டிருக்கும் போது முதல் படத்திலேயே அந்த முதல் படத்தை அதிகமாக எதிர்பார்த்திருந்தது மனோஜ் மட்டுமல்ல, பாரதி ராஜா அவர்களும் தான். தாஜ்மஹால் ஷூட்டிங்கின் போது இரண்டு முறை உயிர் பிழைத்திருக்கின்றார் மனோஜ் அவர்கள். முப்பது அடி ஆழத்துல இறங்கி தண்ணீர்லிருந்து மேலே வர முடியாத அளவுக்கு புதரில் கால் மாட்டி தவித்திருக்கின்றார். இன்னொரு முறை குதிரையிலிருந்து கீழே விழுந்து முதுகெலும்பு உடைந்து படும் அவஸ்தைக்கு ஆளாகியிருக்கின்றார். இவ்வளவு ரிஸ்க் எடுத்தும் கூட தாஜ்மஹால் படம் அவருக்கு வெற்றி படமாக அமையவில்லை. அப்போதிலிருந்தே பார்த்தீங்கன்னா அவருக்கு சில உடல்நல பிரச்சனைகள், அந்த முதுகெலும்பு உடைந்ததால பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்திருக்கின்றது. தன்னுடைய மகனுக்கு மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுக்க வேண்டும் என்று மெனக்கெட்டு தாஜ்மஹால் படத்தை பாரதி ராஜா அவர்கள் எடுத்திருந்த போதும் அந்த படத்தை கெடுத்ததே பாரதி ராஜா தான் என்றும் விமர்சனங்கள் அன்றைய காலகட்டத்திலே இருந்தது. தன்னுடைய திறமை வெளியே தெரியவில்லை என்ற வருத்தம் மனோஜ் அவர்களுக்கு மனதை அரித்து கொண்டே இருந்திருக்கின்றது கடைசி காலம் வரைக்கும். அதாவது தாஜ்மஹால் படத்திலேயே முதுகெலும்பு உடைந்ததிலிருந்து அவருக்கு பெரும் பிரச்சனையாக இருந்தது உடல்நல பிரச்சனை. அதன் பிறகு தன்னுடைய திறமையை பெருசா வெளிப்படுத்த முடியலையே அப்படின்ற ஒரு மன அழுத்தம் மனதை உறுத்தி கொண்டே இருந்தது. பல சமயங்கள்ல மனசு நொறுங்கி விழுந்த போதெல்லாம் தனக்கு உறுதுணையாக எல்லா கஷ்டத்தையும் தாங்கி கொண்டது மனைவியும் குழந்தைகளும் தான் அப்படின்னுட்டு மனோஜ் அவர்களே ஒரு முறை உருக்கமாக சொல்லியிருந்தார். நடிப்பதற்கு வாய்ப்புகள் வராவிட்டாலும் சோர்ந்து போகாமல் உதவி இயக்குனராக பணிபுரிந்ததற்கு காரணம் சினிமா மீது மனோஜ் அவர்களுக்கு இருந்த ஆர்வமும் அடங்காத ஆசையும் தான். ஒரு பேட்டியில மனோஜ் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, டைரக்ஷனில் தான் நிறைய ஆர்வம், அதாவது நிறைய ஆர்வமாக இருந்தேன். அதனால தான் மணிரத்னம் சாரின் பம்பாய் படத்தில் உதவி இயக்குனராக பணிபுரிந்தேன். அப்பாவின் ஆசைக்காக தான் அமெரிக்கா சென்று நடிப்பு பயிற்சி படிச்சுட்டு நடிக்க வந்தேன். என்ன கேரக்டர் தேடி வந்தாலும் நடிக்கலாம்னு இருந்தேன். ஆனா வாய்ப்புகள் தான் வரல. நாமளாகவும் தேடி போக முடியாத நிலைமை. அப்புறம்தான் எந்திரன் படத்துல பணிபுரிந்தேன். ரஜினி சாருக்கு டூப் போட்டு நடித்தேன். டிராபிக் போலீஸ் கை வெட்டுற சீன், மணலில் ஓடுற சீன் எல்லாமே நான் தான் பண்ணேன். ஈகோ பார்த்தா எங்கேயும் வேலை பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி மனோஜ் அவர்கள் சொல்லியிருந்தாரு. அந்த எந்திரன் படத்துல வர சீன் இவர் தான் பண்ணார், இந்த இரண்டு சீன்களும் அப்படின்றது இப்போது பலருக்கும் தெரிந்திருக்கும். வெளியே இருந்து பார்க்கும்போது யாருக்கும் என்னுடைய கஷ்டம் பெருசா தெரியாது. அவனுக்கு என்னடா பாரதி ராஜா பையன் என்ன குறைச்சல்னு சொல்லுவாங்க. என்னோட இடத்துல இருந்து பார்த்தாதான் தெரியும். ரெண்டாயிரத்து அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்து பன்னெண்டு வரைக்கும் வேலை இல்லாம தான் இருந்தேன். வருமானமும் இல்லை. பல்லை கடித்து கொண்டு உட்கார்ந்து இருந்தேன். என் அப்பா அடிக்கடி சொல்லுவார், நம்பிக்கையோடு கனவுகளை துரத்து. இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்கும் பிறந்ததற்கு ஒரு காரணம் இருக்கு. அதை ஒழுங்காக நீ துரத்தினால் முன்னுக்கு வருவாய் என்றார். அதைத்தான் ஃபாலோ பண்றேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. தன்னுடைய அப்பாவை வைத்து மனோஜ் அவர்கள் டைரக்ட் செய்திருந்தது அனைவராலும் கூர்ந்து கவனிக்கப்பட்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். தேசம் போற்றும் மிகப்பெரிய டைரக்டராகி விட வேண்டும் என்ற மனோஜ் அவர்களுடைய ஆசை கடைசி வரை நிறைவேறாமல் போயிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். சரி, மனோஜ் அவர்களுக்கு என்னதான் பிரச்சனை, ஏன் காலமானார் அப்படின்றதையும், மனோஜ் அவர்கள் யாரு, என்ன கஷ்டத்தையெல்லாம் அனுபவித்தார் அப்படின்றதையும் பார்த்திருந்தோம். அதாவது முதல் படத்திலேயே அவருக்கு பட்ட அடி கடைசி காலம் வரைக்கும் மிக பெரும் சோதனையாக அமைந்தது. முதுகெலும்பு உடைந்தது. இரண்டாவதாக தன்னால பெரிய அளவுல வர முடியலையே அப்படின்ற ஒரு மன அழுத்தம், இதெல்லாம் சூழ்ந்து கொண்டு அவரை இந்த நிலைக்கு தள்ளி இருக்கின்றது. அது மட்டும் அல்லாமல் மிக முக்கியமாக குடிப்பழக்கம் இருந்தது அப்படின்ற மாதிரியும் விவரம் அறிந்த ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. மனோஜ் அவர்கள் ஹீரோவாக நடித்து கொண்டிருக்கும் போது தன்னுடன் நடித்த மலையாள நடிகை நந்தனா என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவங்களுடைய திருமணம் கேரள மாநிலம் கோழிக்கோட்டில் நடைபெற்ற நிலையில் திருமண வரவேற்பு சென்னையில் நடைபெற்றது. மனோஜ் மற்றும் நந்தனா இருவரும் சாதுரியன் என்ற படத்தில் இணைந்து நடித்த போதுதான் காதலிக்க துவங்கினாங்க. ஆரம்பத்துல நந்தனா வீட்டில் சம்மதிக்காத நிலையில பின்னர் இவர்களுடைய காதலுக்கு பச்சை கொடி காட்டி திருமணத்தையும் நடத்தி வைத்தாங்க. இந்த தம்பதியினருக்கு இரண்டு மகள்கள் இருக்காங்க.
இளம் பருவத்திலிருந்தே அப்பா பாரதி ராஜாவுடன் ஷூட்டிங் பல முறை சென்றதால அவருக்கு, அதாவது பாரதி ராஜாவுடைய மகன் மனோஜ் அவர்களுக்கு சினிமா மீது இளம் வயதிலிருந்து ஆர்வம் அதிகமாகிடுச்சு. கல்லூரி செல்லும் காலத்துல நான் படிக்க போக மாட்டேன், உங்களுடனே வந்து விடுகிறேன் என்று அப்பாவிடம் அடம் பிடித்திருக்கின்றார் மனோஜ் அவர்கள். இருந்தாலும் பாரதி ராஜா அவரை கண்டித்து கல்லூரிக்கு அனுப்பி வைத்து பட்டப்படிப்பை முடிக்க வச்சிருக்கிறாரு. அதன் பிறகுதான் துணை இயக்குனராக அப்பாவிடமே சேர்த்து கொள்ளலாம், சேர்ந்து விடலாம் என்று மனோஜ் நினைக்க பாரதி ராஜா வேண்டாம் வேண்டாம் அப்படின்னுட்டு சொல்லிட்டாரு. அப்பா மகன் உறவு வேலையில் காட்டக்கூடாது என்று சொல்லியிருக்கிறாரு. அதன் பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு இயக்குனர் மணிரத்னத்திடம் பேசி மனோஜை அவருடைய அசிஸ்டண்டாக சேர்த்து விட்டிருக்கிறார் பாரதி ராஜா அவர்கள். பம்பாய் படத்துல தான் மனோஜ் அவர்கள் முதன்முறையாக துணை இயக்குனராக பணியாற்றியிருந்தார். அதன் பிறகு சொந்த ஸ்கிரிப்டுடன் வந்த மனோஜ் தான் படம் இயக்க போவதாக அப்பா பாரதி ராஜாவிடம் சொல்லியிருக்காரு. படம் இயக்குவதெல்லாம் ரொம்ப கஷ்டம், நீ துணை இயக்குனராக இருந்தே பார்த்திருப்ப, அதனால நீ நடிகன் ஆகிடு அப்படின்ட்டு பாரதி ராஜா மனோஜ் அவர்கள்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. நான் நடிகனாக வேண்டும் என்று தான் இங்க வந்தேன், என்னால முடியல, அதனால என் நிழலான நீயாவது ஹீரோ ஆக வேண்டும் என்று சொன்ன பாரதி ராஜா மனோஜ் அவர்களை கட்டாயப்படுத்தி தான் படத்துல நடிக்கவே வச்சிருக்கிறாரு. அதனால இரண்டு பேருக்கும் இடையில அப்பவே சில காலம் மிக பெரும் அளவுல பிரச்சனையே நடந்திருக்கின்றது. நடிப்பு படிக்க வேண்டும் என்பதற்காக அமெரிக்காவுக்கு அனுப்பி இரண்டு வருடங்கள் தியேட்டர் ஆர்ட்ஸ் படிக்க வச்சிருக்கிறாரு பாரதி ராஜா அவர்கள். அங்கிருந்து திரும்பி வந்த பிறகுதான் தாஜ்மஹால் படத்துல நடிக்க வச்சிருக்கிறாரு. இப்படிதான் நடிகரானார் மனோஜ் அவர்கள். அதன் பிறகுதான் மனோஜ் அவர்கள் இயக்கிய ஒரு படத்துல பாரதி ராஜாவை நடிக்க வச்சாரு. அப்போது பாரதி ராஜாவிற்கு மனோஜ் அவர்கள் நடிப்பு சொல்லி கொடுத்திருக்கிறாரு. என்னடா பழி வாங்குறியா என பாரதி ராஜா மனோஜ் அவர்களிடம் விளையாட்டாக கேட்டிருக்கிறார். அந்த காலம் வேற, இந்த காலம் வேற என்று தற்போதைய காலகட்டத்திற்கு ஏற்றபடி அவரை நடிக்க வைத்தார் மனோஜ் அவர்கள். நடிகர் மனோஜ் அவர்களுக்கு நந்தனா என்ற பெண்ணுடன் திருமணம் நடைபெற்றது. காதலித்து திருமணம் செய்து கொண்ட இந்த ஜோடிக்கு இரண்டு மகள்கள், மதிவதனி, அர்த்திகா என்று இரண்டு மகள்கள் இருக்காங்க. மனோஜ் பாரதி இவர்களுடைய மூத்த மகள் இயக்குனராக வேண்டும் என்பதில் ஆர்வம் காட்டிக் கொண்டிருக்காங்க. தற்போது இளைய மகள் படித்துட்டு இருக்காங்க. மனோஜ் பாரதிராஜா அவர்களுடைய மறைவு பார்த்தீங்கன்னா நிச்சயம் தமிழ் சினிமாவிற்கு பேர் இழப்பு தான். என்னதான் அவர் நடித்த படங்கள் ஓடலை, விமர்சனங்கள் சரியாக வரலை, அதாவது சரியில்லை அப்படின்ற மாதிரி சிலர் சொன்னாலும் நிச்சயமாக அவர் மிகச்சிறந்த நடிகர் அப்படின்றத மறுத்துவிட முடியாது. அது மட்டும் இல்லாமல் அவர் நடித்த படங்களில், அவர் நடித்த கேரக்டர்களில் மிக சிறப்பாக பொருந்தி போயிருப்பார். அந்த அளவிற்கு அவருடைய நடிப்பு இருந்திருக்கும். ஏனோ தெரியல, அவருடைய படங்கள் சரிவர ஓடலை. இதற்கு காரணம் என்னன்னு எனக்கு சுத்தமாக தெரியல. நிச்சயமாக என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய படங்கள் மிகச்சிறந்த படங்கள், அவருடைய நடிப்பு அசாதாரண நடிப்பு, அப்படியே ஒன்றி போயிருப்பார் அந்த கதாபாத்திரத்தோடு. எந்தெந்த படத்தில் நடித்திருக்கிறாரோ அதற்கு ஏற்றார் போல. இப்படியாப்பட்ட ஒரு மனிதருக்கு, மிகச்சிறந்த நடிகருக்கு நாற்பத்தெட்டு வயதில் மறைவு அப்படின்றது சோகத்திலும் சோகமான விஷயம்தான். அதாவது இதய பிரச்சனை, சிறுநீரகங்கள் செயல் இழப்பு, மன அழுத்தம், இது எல்லாமே அவரை இந்த நிலைக்கு கொண்டு போய்விட்டது அப்படின்றதையும் மறுத்துவிட முடியாது. பாரதி ராஜா அவர்களுடைய மகன் மனோஜ் பாரதிக்கு இப்படி ஒரு நிலை வந்ததை பற்றி, அதாவது இப்படி ஒரு மோசமான நிலை, நாற்பத்தெட்டு வயதிலேயே மறைவு, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மனோஜ் அவர்கள் நடித்த படங்களில் உங்களுக்கு பிடித்த படம் எது அப்படின்றத கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. பல திரை பிரபலங்கள், பல அரசியல் பிரபலங்கள், பொதுமக்கள் அப்படின்னுட்டு பலரும் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துட்டு இருக்காங்க. நீங்களும் உங்களுடைய இரங்கல்களை தெரிவிக்க விரும்புனீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனோஜ் பாரதி அவர்களை பற்றி பலரும் பல விஷயங்களையும் அவருடைய மறைவை பற்றியும் பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.